வணக்கம் நண்பர்களே, அரசு கல்லூரியில் உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. நிரந்தர அரசு வேலை, டிகிரி எனி டிகிரி. இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் அப்படி கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே இருக்குது, அந்த மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கீழே போனீங்கன்னா இன்னும் அதோட என்னென்ன என்னென்ன ஜாப் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் கீழே போனீங்கன்னா சேலரி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னும் அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏதாச்சும் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும், கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் பண்ண ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் கொடுத்து அந்த இது அப்படி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன கேட்காங்க அப்படின்னு தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாம் அந்த ஒரு இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. ஸோ மெயில் ஐடி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மறக்காமல் இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.